Hello friends, welcome to Kalyani's ulagam. நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் புடலங்காய் பொரியல் செஞ்சு காமிச்சிருக்கேங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். தேவையான பொருட்கள் புடலங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தேங்காய் துருவல். தாளிப்பதற்கு எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேவையான அளவு உப்பு. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கிறேங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் காய்ந்த பிறகு இதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா செவந்த பிறகு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா சேர்க்குறப்பவே அது கூட உப்பையும் சேர்த்துக்குங்க, டக்குன்னு வதங்கிடும். இப்போ வெங்காயம் போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டு கட் பண்ணி கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடும். வதங்கின பிறகு இது கூட நம்ம புடலங்காயை சேர்த்துக்கலாம். புடலங்காயின்னு பார்த்திங்கன்னா ஒரு நீர்ச்சத்து மிகுந்த காய்கறிங்க. இந்த காய்கறியில் நிறைய நார்ச்சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது. இதை பெண்கள் வந்து அடிக்கடி எடுத்துக்கணுங்க. இப்போ இதில் நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே விட போகிறதில்ல பாருங்கள். ஆனாலும் தண்ணி ஆட்டோமேட்டிக்காக இதில் இருக்கும் பாருங்கள். ஏன்னா இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீர் நிறைந்த காய்கறி. இதுக்கு வந்து நீர் விட்டு வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. இதிலேயே நீர் சுரக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் இதில் வேகிறதுக்குன்னு தண்ணி எதுவுமே விடலை, வெறும் தட்டு மட்டும்தான் போட்டு மூடி வைக்க போகிறேன். இப்போ தட்டு போட்டு மூடுறேன் பாருங்கள். மூடி வச்சதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் சிம்மிலேயே வச்சு வேக விடலாம். இப்போ ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணியே விடலை, ஆனாலும் பாருங்கள் காய்கறி சூப்பராக வெந்துருச்சு. நீங்களும் இதே மாதிரி பார்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டால் விடுங்க. அதுவும் கொஞ்சமாக தெளித்து விட்ட மாதிரி இருந்தால் போதும். பாருங்கள், ஃபுல்லாக எண்ணெய் தான் இருக்குது, அதில் தண்ணியே இல்லை. காய் முழுக்க நல்லா வெந்துருச்சு. இப்போ இது எண்பது சதவீதம் சூப்பராக ரெ ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட நம்ம தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். இப்போ நான் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறமேட்டு நம்ம ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வச்சுருக்க வேணாங்க. ஒரு டூ செகண்ட்ஸ் சே சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டூ செகண்ட்ஸ் வச்சுருந்தால் போதும். இந்த பொரியல் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். இப்போ நான் கலரி கொடுக்குறேன். தேங்காயை போட்டதுக்கப்புறமேட்டு ஃபுல்லாக கலந்துடுறேன் பாருங்கள். இப்போ சூப்பராக பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடுறேங்க. இந்த பொரியல் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப அவசியமானது. நமக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதுகு வலி வரும். இதை சாப்பிட்டிங்கன்னா முதுகு வலி போயிடும். சாப்பிட்டு பாருங்கள்.